TNLEA கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இல்லை TNLEA கவுன்சிலிங்கில் கிராஸ் மேஜர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த 5 விஷயத்தை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ Diploma guidance பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ஸோ that diploma முடித்தவங்களுக்கான TNLEA updates பற்றி நிறைய விஷயங்கள் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு TNLEA கவுன்சிலிங்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ TNLEA கவுன்சிலிங்கில் நீங்கள் கிராஸ் மேஜர் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஸோ ஏன் இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்குறீங்க, நான் மெக்கானிக்கல் எடுத்திருக்கேன், நான் AIDS எடுக்கலாமா, நான் வந்து ECE முடிச்சிருக்கேன், நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாமா, நான் EEE பண்ணியிருக்கேன், நான் IT department எடுக்கலாமா? ரொம்ப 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 நிறைய கிராஸ் மேஜர் கொஷின்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இது கிராஸ் மேஜர் பண்ணுறதை விட கிராஸ் மேஜரில் நீங்கள் வந்து கம்மி பர்சன்டேஜ் தான் வச்சுருக்கீங்க. ஸோ அதை வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து ஃபர்தராக TNLEAல இதை விட ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய கோர்சஸ் எடுக்கலாமான்னு கேட்குறீங்க. ஸோ எனக்கு இருக்கக்கூடிய ஃபியர், நான் ஃபேஸ் பண்ண ஒரு சில விஷயங்களை தான் நான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதில் வந்து மொத்தம் 5 ரீசன்ஸ் நான் வந்து சார்ட் அவுட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலேஜ் கேப், ஓகேங்களா? ஸோ ஏன் நாலேஜ் கேப் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எடுத்திருக்கீங்க. நீங்கள் மெக்கானிக்கல் முடித்த கையோடு நீங்கள் AIDS எடுக்கிறீங்க. மெக்கானிக்கலில் completely full and full topics தான் இல்லையா? நீங்கள் மோட்டார்ஸ் பற்றி பார்த்துருப்பீங்க, நிறைய மிஷினரிஸ் பற்றி பார்த்துருப்பீங்க. ஸோ அதனோட ஒர்க் எப்படி, சர்வோ மோட்டார்னா என்ன, DC மோட்டார்னா என்ன, இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. ஒரு சில டாபிக்ஸ் சிமிலராக இருக்கும். தெர்மோடைனமிக்ஸ் வந்து மெக்கானிக்கல்லையும் வரும், கெமிக்கல் எடுக்கிறீங்கன்னா கெமிக்கல்லையும் வரும். ஸோ AIDSல நீங்கள் அதை எப்படி நீங்கள் வந்து அதையும் இதையும் நீங்கள் வந்து மேட்ச் பண்ண முடியும்? கிராஸ் மேஜர் பண்ணலான்னு AICTE approval கொடுத்துருக்காங்க. பட் நீங்கள் வந்து மெக்கானிக்கல் முடித்த கையோடு நீங்கள் AIDS எடுத்திங்கன்னா அதில் ஒரு சப்ஜெக்ட் கூட சிமிலராக இருக்கவே இருக்காது. ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து அங்கே மேக்ஸும் ஃபிசிக்ஸும் ட்ராபேக்கில் தான் போகும், சரிங்களா? ஸோ இதை தவிர்த்து நீங்களே வந்து இன்னும் நான் தலைவலியை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நான் AIDS course வந்து நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் எடுக்கிறீங்க, ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் AIDS எடுத்தாச்சு. AIDSல என்னென்ன மாதிரியான கோர்சஸ் வரும்? ஃபுல்லாக ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் வரும். ஸோ அதை தவிர்த்து என்ன வரும்? டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் பற்றி படிப்பீங்க. மெக்கானிக்கலாக நம்ம அதை பற்றி படிக்கவே இல்லை. ஸோ AIDS நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதை அடுத்து அதை தான் நம்ம படிக்க போகிறோம். இதில் எந்த வகையில் அது வந்து மேட்ச் ஆயிருக்கு? அட்லீஸ்ட் நீங்கள் 12th வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் அதை எடுத்து படிச்சிங்கன்னா கூட ஓகே, ஏதோ ஒரு அளவுக்கு உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். இதுவே நீங்கள் 10th முடிச்சு மெக்கானிக்கல் எடுத்து அதுக்கப்புறமா நான் AIDS எடுக்கிறேன் அப்படின்னா அது எந்த வகையிலையும் அது படிக்கவே முடியாது இல்லையா? நம்ம போய் அங்கே அந்த இடத்துல நம்மளோட மணியை இன்வெஸ்ட் பண்ணி டைமை இன்வெஸ்ட் பண்ணி ஸோ அந்த இடத்துல வந்து அது வேஸ்ட் ஆகிடும். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் வந்து 10th முடிச்சு டிப்ளமோவில் EC எடுத்தேன். AICTE approved அப்படிங்கிற ஒரு ரீசனால் நான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் AC tech காலேஜில் கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து நான் ஜாயின் பண்ணேன், சரிங்களா? நான் ஜாயின் பண்ணதுக்கு இன்னொரு ரீசனுமே இருக்குது. நான் வந்து கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் நான் ஒர்க் பண்ணியிருந்தனால நான் சரி ஓகே கெமிக்கல் எடுக்கலாம், கிராஸ் மேஜர் பண்ணலான்னு சொல்கிறாங்களே, ஸோ நான் படிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் எடுத்தேன். பட் ப்ராமிஸாக சொல்கிறேன், அப்படியெல்லாம் படிக்க முடியவே முடியாது. ஒரு சப்ஜெக்ட் கூட சிமிலராக கிடையாது. ஆல்ரெடி வேறு வேறு கோரு, வேறு வேறு பேப்பர்ஸ் எல்லாமே. இந்த இதில் எனக்கு மேக்ஸ் பேப்பர் வேறு ட்ராபேக். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சு. என்னால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஹேண்டில் பண்ணவே முடியல. புதுசாக ஒரு காலேஜு, நிறைய புதுசாக இருக்கக்கூடியவங்க, யாருமே நம்மக்கிட்ட பேசலை, நம்ம லேட்ரல் என்ட்ரி மட்டும் நம்ம தனியாக இருக்கோம். நான் போய் ஜாயின் பண்ணப்போ லேட்ரல் என்ட்ரி பேட்சில் நான் ஒரே ஒரு பொண்ணு தான். ஸோ பயங்கரமான ஸ்ட்ரெஸ் ஆச்சு எனக்கு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து யாருக்கும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறனால தான் நான் வந்து இந்த வீடியோ சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து கிராஸ் மேஜர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கொஞ்சமாவது ரிலவெண்ட்டாக இருக்கிறது எடுங்க. ட்ரிபிள் இயா ஒரு இசி எடுங்க, இசிஇயா ஒரு இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல்லாம் அந்த மாதிரி மேட்ச் பண்ணுங்கள். ஐடி, சிஎஸ், ஏஐடிஎஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிராஸ் மேஜர் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. சம்மந்தமே இல்லாமல் நான் கெமிக்கல் எடுத்தேன், நான் மெக்கானிக்கல் எடுக்க போகிறேன், நான் மெக்கானிக்கல் எடுத்தேன், நான் ஏஐடிஎஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா சத்தியமாக படிக்க முடியாது. அப்படி நீங்கள் படித்து முடித்தாலும் எந்த கம்பெனிலையாவது உங்களுக்கு வேலைக்கு தருவானான்னு கேட்டால் டவுட்டு தான், சரிங்களா? ஸோ செகண்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோர் பேப்பர் ஹார்ட்னஸ். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து ஆல்ரெடி இப்போ கெமிக்கல் முடிச்சு கெமிக்கலே எடுக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஆர்எஃப்சி மீட்டர்னா என்னென்னு தெரியும், ஒரு வெஞ்சுரி மீட்டர்னா என்னென்னு தெரியும். இப்போ நான் போய் எலக்ட்ரானிக்ஸ் படித்து முடிச்சுட்டு நான் அங்கே போய் ஆர்எஃப்சினா என்னன்னு சொல்லுங்கன்னா எனக்கு தெரியுமா? தெரியாது. வெஞ்சுரினா என்னன்னு தெரியுமா? எனக்கு தெரியாது. இதெல்லாம் தெரியாமல் நீ எதுக்கு தண்டமே வந்து கிளாஸில் உட்காந்துருக்கன்னு என் ப்ரொஃபஸர் என்னை பார்த்து கேட்பார், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கோர் பேப்பர் சுத்தமாக ஒன்றுமே புரியாது. இப்போ நீங்கள் ஈஸி எடுத்துகிட்டு நீங்கள் ட்ரிபிள் இ எடுக்கிறீங்கன்னா ஒரு சிலர் சேமாக இருக்கும். ரெசிஸ்டர்னா என்ன, கெப்பாசிட்டர்னா என்ன, இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஒரு எலக்ட்ரிக்கல் பேப்பர் படிப்பீங்க. நீங்கள் என்ன தான் இருந்தாலும் ஈஸியிலே நீங்கள் ஒரு எலக்ட்ரிக்கல் பேப்பர் படிச்சிருப்பீங்க. ஸோ that உங்களுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். இது எதுவுமே தெரியாமல் நான் மக்கு மாதிரி போய் ஏசி டெக்கில் கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து உட்காந்துருந்தேன், சரிங்களா? ஸோ கோர் பேப்பர் ஹார்ட்னஸ் என்னன்னு எனக்கு அப்போ தெரியாது, இப்போ எனக்கு தெரியுது. அதனால் நான் இதை வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ கிராஸ் மேஜர் பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் ரிலவெண்ட்டான கோர்ஸாக பார்த்து எடுங்க. இஷ்டத்துக்கு கோர்ஸாக மாற்றிடாதீங்க, ரொம்ப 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 கஷ்டப்படுவீங்க. இது நான் மட்டும் ஃபேஸ் பண்ணல, நம்ம சேனல் வீடியோ பார்த்து நிறைய பேர் அப்ளைலாம் பண்ணாங்க. ஸோ மெக்கானிக்கல் எடுத்தவங்க வந்து ஏரோநாட்டிக்கல் எடுத்திருந்தாங்க, அவங்களுமே ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் மெக்கானிக்கல் எடுத்த ஒரு பையன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் ஃபுட் டெக்னாலஜி எடுத்தாங்க, அது சுத்தமாக படிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறையா வந்து டிஃபிகல்ட்டிஸ் வந்து எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க தான். இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் வந்து நான் டிஸ்கண்டினியூ பண்ண போகிறேன், பண்ணால் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்க்கா அப்படின்னு பர்சனல் மெசேஜஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? நம்மளோட ஒரு வருஷத்தையே நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ it's a big time. நீங்கள் டிப்ளமோ முடிச்சு 1 இயர் வேலைக்கு போயிட்டு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் 1 இயர் தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நீங்கள் திரும்ப இன்னொரு கம்பெனி போய் உட்காந்திங்கன்னா திரும்ப உங்களை ட்ரைனியாக மட்டும்தான் எடுப்பானே தவிர்த்து உங்களை 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஸோ நான் உங்களை வந்து அசோசியேட் இன்ஜினியராக எடுக்கிறேன் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஹைக்கும் கொடுக்க மாட்டான், ஒன்றும் கொடுக்க மாட்டான், சரிங்களா?
இல்லை நான் டிப்ளமோ முடித்த கையோட எனக்கு கொடுத்த வேலையை நான் வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்து TNLEA join பண்ணேன், ஆனால் என்னால் படிக்க முடியல, நான் திரும்ப வேலை தேட போகிறேன்னு சொன்னீங்கனாலும் உங்களை எந்த கம்பெனிலையும் எடுக்க மாட்டாங்க. ஏன் எடுக்க மாட்டான் அப்படின்னா 1 இயர் லேகிங் அப்படின்னு சொல்லிடுவாங்க, சரிங்களா? ஸோ கொஞ்சம் யோசிச்சு எடுங்க, நம்ம எப்படி படிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். நம்மளுக்கு மேக்ஸ் ஃபிசிக்ஸ் நல்லா வருமா, நல்லா வரும்னா மட்டும் இன்ஜினியரிங் எடுங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா நான் மேக்ஸ் ஃபிசிக்ஸில் ரொம்ப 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 வீக் தான், சரிங்களா? நான் மேக்ஸ்லேயுமே வந்து ஜஸ்ட் பாஸ் தான் ஆனேன் 10th. Physics சயின்ஸ்லேயுமே நான் வந்து ஜஸ்ட் பாஸ் தான் ஆனேன். 47, 48 அதான் என்னோட 10th மார்க்காகவே இருந்துச்சு. நான் அதனால தான் நான் டிப்ளமோவே எடுத்தேன். ஸோ டிப்ளமோவில் ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் நான் வந்து ஒரு 85, 86% எடுத்தனால சரி ஓகே என்னால் இன்ஜினியரிங் படிக்க முடியுங்கிற தைரியத்தில் நான் வந்து இன்ஜினியரிங் எடுத்தேன். ஆனால் என்னால் படிக்க முடியல, ஸ்டில் I'm struggling, ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ நீங்கள் ஃபேஸ் பண்ணிடாதீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து தேர்ட் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிஜிபிஏ. ஸோ சிஜிபிஏல என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி மார்க்கெல்லாம் அரியர் வைக்காமல் சரி நான் பாஸ் ஆனால் போதும் நம்ம படிச்சுருவோம். ஸோ பாஸ் ஆனால் போதும் நம்ம படித்தா அந்த இடத்துல என்ன ஆகும்னா எல்லாமே just pass just pass just pass ஆகிடும். ஜஸ்ட் பாஸ் ஆனால் ஒரு சிஜிபிஏ வந்து எல்லாருமே 10க்கு வந்து ஒரு 8 வச்சுருக்காங்க, ஒரு 7 வச்சுருக்காங்கன்னா நம்ம வந்து 5ஓ 6ஓ தான் வச்சுருப்போம். ஸோ இந்த 5, 6 சிஜிபிஏ ஒரு பர்சன்டேஜ் ஒரு 50% 60% வச்சுருந்தா நம்ம எந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் நல்லாயிருக்கும்னு எடுத்தோமோ அந்த காலேஜில் இருக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட்டில் கூட நம்மளை உட்கார வைக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா வரக்கூடிய கம்பெனிஸ் கேட்கக்கூடியது என்னென்னா ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கணும், டிஸ்டிங்ஷனோட பாஸ் பண்ணியிருக்கணும், அவங்க 80% மேலே எடுத்துருக்கணும், இந்த மாதிரியான க்ரைட்டீரியா எல்லாமே வந்து வர பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து கம்பெனிஸ் வந்து வைப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட காலேஜே நம்மளை வந்து பிளேஸ்மெண்ட் பேனலில் உட்கார வைப்பாங்க. ஸோ சிஜிபி இல்லை, ஆல்ரெடி இயர்ஸை வேஸ்ட் பண்ணியாச்சு, கிராஸ் மேஜர் பண்ணியாச்சு, இதில் எல்லாமே லேக் அவுட் ஆயாச்சு, ஓகேவா? இப்போ நம்மளுக்கு வேலையும் கிடையாது, கிராஸ் மேஜர் பண்ணனால நம்ம எந்த மேஜர்னே நம்மளுக்கே தெரியாது. கோர் பேப்பர் ஹார்ட்னஸ் நம்மளுக்கு நம்ம படிச்சுட்டு இருக்க கோர் சப்ஜெக்ட்டும் என்னன்னு நம்மளுக்கு ஒழுங்காக தெரியாது, ஓகேவா? நம்ம டிப்ளமோவில் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்காது இன்ஜினியரிங்கோட பிளேஸ்மெண்ட். டிப்ளமோவில் வந்து எல்லாமே தியரட்டிக்கலாக சொல்லிட்டு போயிடுவோம். பட் இன்ஜினியரிங் பிளேஸ்மெண்ட்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தெர்மோடைனமிக்ஸ் இருக்குன்னா தெர்மோடைனமிக்ஸ் லாவை நீ வந்து அங்கே எழுதி அவனுக்கு நீ எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும், அது என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத நீ எக்ஸ்பிளைன் பண்ணாதான் ஓகே இவங்களுக்கு வந்து தெர்மோடைனமிக்ஸ்னால் என்னென்னு புரிஞ்சிருக்கு, போர்வெல் தியரம்னா என்னென்னு புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு அவங்க வந்து உங்களுக்கு ஓகே உங்களை ஃபர்தராக மூவ் பண்ணலான்ற ஒரு நம்பிக்கை வரும். பட் டிப்ளமோ பொறுத்தளவில் அப்படிலாம் கிடையாது. ரெசிஸ்டர்னா என்ன, ரெசிஸ்டர் வந்து கரண்ட்டை ரெசிஸ்ட் பண்ண இருக்குது, கெப்பாசிட்டர்னா என்ன, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின்ஸாக தான் கேட்டுட்டு போவாங்க, சரிங்களா? அங்கே வந்து எந்த தியரமையும் நம்மளை எக்ஸ்பிளைன்லாம் பண்ண சொல்ல மாட்டாங்க. பட் இன்ஜினியரிங் பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் தியரமெல்லாம் படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இது வந்து தேர்ட் சிஜிபிஏ வந்து. ஸோ அதுக்கு அடுத்து skill development or skill improvement அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ நான் இசிஇ படிச்சிருக்கேன். நான் இசிஇயில் நான் படித்த ஸ்கில்ஸ் எல்லாமே வேறு. மொபைல் சர்வீசிங் படிச்சிருந்தேன், எம்பெடட் சிஸ்டம் படிச்சிருந்தேன், அதுக்கப்புறமா ஐஓடி இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் பற்றி நான் படிச்சிருந்தேன். ஸோ இசிஇக்கு தேவையான எல்லா ஸ்கில்லுமே நான் படிச்சிருந்தேன், சரிங்களா? அது தவிர்த்து நான் இந்த மொபைல் ஃபோன் மேனுஃபேக்சரிங்க்கு SMT எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, சர்ஃபேஸ் மவுண்டட் டெக்னாலஜிஸ், அந்த ஸ்கில்லுமே நான் படிச்சிருக்கேன். ஹைலி எதெல்லாம் அட்வான்ஸ்டு இருக்கோ அந்த எல்லா ஸ்கில்லுமே நான் படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ நான் கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்தனால நான் படித்த எல்லா ஸ்கில்லுமே இதில் சுத்த வேஸ்ட்டு. ஏன் வேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கம்பெனிலையும் கெமிக்கல் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலையும் என்ன SMT பற்றி கேட்க போகிறதோ கிடையாது, இல்லை IoT பற்றி கேட்க போகிறது கிடையாது, எதை பற்றி கேட்க போகிறது கிடையாது. கெமிக்கலில் நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படிங்கிறத மட்டும் தான் கேட்க போகிறாங்க. ஸோ இப்போ நான் கெமிக்கலில் என்ன படித்தேன், என்ன எக்ஸ்ட்ராவாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு தெரிஞ்சால் நான் இன்னும் போய் கெமிக்கலில் என்னென்ன ஸ்கில்ஸ் இருக்கோ அதை நான் கற்றுக்கணும். இப்போ இதில் எனக்கு என்ன ட்ராபேக் ஆகிடுச்சுன்னா, நான் அங்கே இன்வெஸ்ட் பண்ணி படித்ததும் வேஸ்ட்டு. இப்போ நான் திரும்ப இன்வெஸ்ட் பண்ணி படிக்கணும், அதுக்கு நான் வந்து CGPA நல்லா வச்சுருக்கணும், அப்போ தான் எனக்கு பிளேஸ்மெண்ட்டில் உட்கார வைப்பாங்க. ஸோ இது எல்லாமே எனக்கு வந்து இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸஸ் தான், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சிமிலராக இருக்கக்கூடிய கோர்சஸ் வந்து பிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்து பிளேஸ்மெண்ட். நான் பிளேஸ்மெண்ட் பற்றி ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏன்னா நீங்கள் நிறைய CGPA வச்சுருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் பிளேஸ்மெண்ட்டில் வந்து உங்களை உட்கார வைப்பாங்க. ஸோ பிளேஸ்மெண்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா you have to work hard. டிப்ளமோவில் இருந்த மாதிரி லெத்தாஜிக்காலாம் இருக்க முடியாது. You have to put your full 100%. நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் 12th முடிச்சு வரவங்களை பார்த்தீங்கனாலே அவங்க 12th நல்லா ஃபிசிக்ஸ் மேக்ஸ் படிச்சிருப்பாங்க, அதனால தான் அவங்க இன்ஜினியரிங்கே எடுக்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கே அது கஷ்டமாக இருக்குன்றப்போ நம்ம வந்து டிப்ளமோவில் 3 இயர்ஸில் வந்து அவ்வளோவா மேக்ஸ் ஃபிசிக்ஸ் எதுவுமே படிச்சிருக்க மாட்டோம். ஸோ நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து டிசைட் பண்ணுங்கள், நல்லா யோசிங்க, நிறைய டைம் இருக்குது, ஓகேங்களா? ஜூன் ஜூலையில் தான் வந்து ஸ்டார்ட்டே பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது. நிறைய பேர்கிட்ட உங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ப்ரொஃபஸர்கிட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் HOD, உங்களோட லெக்சரர்ஸ் கிட்ட போய் என்னென்ன கோர்ஸ் இருக்குது, நான் எடுக்கலாமா வேணாமா, நீங்கள் ஆல்ரெடி பிளேஸ்மெண்ட் கையில் வச்சுருக்க கம்பெனி is பெஸ்ட்டாக, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறமா TNLEA counselling apply பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப வேறு ரீஜன்லேருந்து வேறு ரீஜனுக்கு தாவவே தாவாதீங்க, சரிங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோர் சப்ஜெக்டில் மெயின்டைன் பண்ணுங்கள், ஓகே? ஸோ இதை தான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ நல்லா யோசிங்க, நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு கோர்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, இப்போ இண்டஸ்ட்ரி பூம் ஆகுது ஏஐடிஎஸில், நான் நல்லா அடுத்த 10 இயர்ஸில் ஏஐடிஎஸ் தான் பெருசாக இருக்கும், நான் ஏஐடிஎஸ் எடுக்கிறேன் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா இடத்துலையுமே எல்லா கோர்ஸுமே தேவை. அது இருந்தால் தான் வந்து ஏஐடிஎஸ்ஸே டெவலப் ஆகும். ஒரு மெக்கானிக்கல் வேணும், ஒரு எலக்ட்ரிக்கல் வேணும், எலக்ட்ரானிக்ஸ் வேணும், இது எல்லாமே இருந்தால் தான் உங்களால் ஏஐடிஎஸ்ஸையே வந்து ரன் பண்ண முடியும். ஸோ எந்த இடத்துலையுமே எதுக்கும் வேலை கிடையாது அப்படின்னெல்லாம் கிடையாது. நீங்கள் எது எடுத்து படித்தாலும் அதுக்கான ஸ்கில் ரொம்ப முக்கியம். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், கம்ப்ளீட்டாக உங்கள் ரீஜனை மாற்றிடாதீங்க. ஸோ உங்கள் கோர் பேப்பரை மாற்றிடாதீங்க. உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, எது கொஞ்சம் சிமிலராக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து காலேஜ்க்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ thanks for வாட்சிங் the video. நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதில் கேளுங்க, நான் வந்து ஒரு லென்த்தி வீடியோ மேக் பண்ணுறேன். So thanks for வாட்சிங் the video. Upcoming வீடியோஸில் இன்னும் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம்.